நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, homemade நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான ஃபர்டிலைசர் ஒரு சூப்பரான ரோசா செடிக்கான ஃபர்டிலைசர். ரோஸ் செடிக்கான ஃபர்டிலைசர், அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில். என்ன மெத்தட், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரோஸ் செடியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இப்போ டைல்ஸில் வச்சுருக்கிற ரோஸ் செடியை இடத்த மாற்றியாச்சு. இப்போ இருக்கிற பூக்களை ஃபுல்லத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இடத்த மாற்றியாச்சு. ஏன் மாற்றிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல்ட்டு ரோஸ் செடி வந்து வெயிலில் தாங்காது. இந்த சைடு டைல்ஸ் ஒட்டிருக்க சைடு வந்துட்டு பயங்கரமான வெயில் இருக்கும். அதனால் அதை வந்து வேறு இடத்துக்கு செ செவுத்து ஓரமாக மாற்றிட்டு, தரை இருக்கிற இடத்துல மாற்றிட்டு இந்த சைடு வந்து செம்பருத்தி கொண்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி, அழுவி போன கெட்டு போன தக்காளி இருக்குது இல்லைங்களா, அந்த தக்காளி தான் இன்றைக்கி நம்ம ஃபர்டிலைசராக எடுத்துக்க போகிறோம். அந்த ஃபர்டிலைசரை அந்த தக்காளியை தூக்கி கீழே போட்டுறாதீங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு அந்த மாதிரி கெட்டு போன தக்காளி இல்லை நசுங்கின தக்காளி ஏதோ ஒன்று மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க வேண்டான்னு தூக்கி போடுற தக்காளிங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டு வந்து ஃபர்டிலைசர் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் நல்லா கை வச்சு நல்லா அந்த தக்காளியை கூழாக்கிக்கோங்க, சரிங்களா? இப்போ ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இது எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த தக்காளியோட அந்த ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு திருப்பி கை வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க, கூழாக்கி விடுங்க, சரிங்களா? இப்போ இதை மூடி நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் மூடிட்டு நிழல் பாங்க நேரத்தில் ஒரு பத்து நாள் வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக புளிச்சு வந்திருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி புளிச்சு வந்திருக்கும், கலர் மாதிரி புளிச்சு வந்திருக்கும். மேலே லைட்டாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் சரியாயிடும். ஸோ இப்போ இதை வந்துட்டு நான் ஒரு அஞ்சு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து மூணு லிட்டர் தண்ணியை எடுத்துக்கிறேன்.
இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தக்காளி எடுத்துக்கிறீங்க, உங்கள்கிட்ட ரோஸ் பிளான்ட் நிறைய இருக்குது அப்படின்னா ஒரு ஆறுலேருந்து எட்டு லிட்டர் தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் ஒரு ஒரு மக்கு கொடுத்துட்டு வாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, ரோஸ் செடிங்களை இடத்த மாற்றிட்டோன்ட்டு. ஸோ இந்த இடத்துல வெயில் கம்மியாக இருக்கும், அந்த அளவுக்கு வெயில் வராது, அதனால் இந்த இடத்துல மாற்றியாச்சு. இவ்வளோ தாங்க ஃபர்டிலைசர். ஆனால் இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து பாருங்கள், ரிசல்ட்டு வந்துட்டு உண்மையிலேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப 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 பூக்கள் நிறைய வச்சுட்டு பூக்கும், அந்த அளவுக்கு இந்த ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இந்த தக்காளி ஃபர்டிலைசரில் magnesium, sulphur, potassium, phosphorus, calcium இது எல்லாமே சேர்ந்து இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி மேக்ஸிமம் கொடுத்து பாருங்கள், ரிசல்ட்டு வந்துட்டு அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க செமையாக இருக்குன்ட்டு. அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபர்டிலைசர்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.